Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் கோதுமை மாவு 2 முட்டை சேர்த்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு சிம்பிளான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பும், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோடு கலந்துட்டு மாவு எடுத்த கப்பாலே 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக கலந்துக்கங்க. தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மாவு எடுத்த கப்பாலே 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மாவு ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கடுகு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கி வந்ததும் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவை நல்லா வெங்காயத்தோடு கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம், சாப்பிட நல்லாயிருக்கும். 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கலந்துக்கங்க. முட்டை நல்லா மசாலாவோடு புரிஞ்சு வரட்டும். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் 3 முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நான் 2 முட்டையும் சேர்த்து செஞ்சேன், கரெக்டாக இருந்தது. பாருங்கள், இந்த அளவுக்கு முட்டை நல்லா மசாலாவோட புரிஞ்சு வந்ததும் இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை கட் பண்ணி தூவி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இப்போ மூடி வச்ச மாவை திறந்துக்கலாம். மாவு ஒரு 5 நிமிஷம் ஊறி இருக்குது. இப்போ இதிலே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ கலந்தெடுத்த மாவை நம்ம முட்டை பொரிச்சோம்ல அதே ஃப்ரை பண்ணல நல்லா டிஷ்யூ பேப்பரால் தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துகிட்டு பேன் சூடானதும் அதில் 1.5 கரண்டி அளவு கலந்து வச்ச கோதுமை மாவை எடுத்து ஊற்றி நல்லா மெலிசாக தீத்திக்கங்க. ரவுண்டாக மெலிசாக தீத்திட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க.
இது மாதிரி திருப்பி போட்டுட்டு இப்போ இதில் நம்ம கலந்து எடுத்து வச்ச முட்டை மசாலாவை 2 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு சைடு மட்டும் வச்சு ஓரங்கள் போகாமல் இது மாதிரி பரப்பி விட்டுடுங்க. இப்போ மேலேருந்து அப்படியே மடித்து விட்டுடுங்க. மடித்து விட்டு இது மாதிரி ஓரங்களை ப்ரெஸ் பண்ணி விடுங்க, ஒட்டிக்கும். லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே போதும், பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவிட்டு திருப்பி போட்டுக்கங்க. திருப்பி போட்டுட்டு திரும்பவும் இன்னொரு சைடும் லைட்டாக எண்ணெய் தடவிடுங்க. நீங்கள் அதிக எண்ணெயெல்லாம் ஊற்றி பொரித்து எடுக்க வேண்டியதில் லைட்டாக தடவி விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே இது மாதிரி பொன்னிறமாக செவந்து வந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ளதையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாங்க, சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசையாக செஞ்சு அலுத்து போச்சுன்னா டிஃப்ரெண்ட்டான சுவையில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு புதுமையாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.